எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா காய்ச்செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆயில் படிஞ்ச மாதிரி கருப்பாக புள்ளி புள்ளியாக இருக்குது. அதுக்கப்புறம் அதை தொட்டு பார்த்தா பிசு பிசுப்பாக இருக்குது. ஆயிலை தொட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்குதுங்க. சரி, வேப்ப எண்ணெய் தெளித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நாள் வேப்ப எண்ணெய் தெளித்து பார்த்தோம். ஒரு 2 நாள் கழித்து பார்த்தா ரிசல்ட் கிடைக்கும்னு பார்த்தா எதுவுமே கிடைக்கலங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஊர் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் போயிட்டு நாங்கள் இது மாதிரி இந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு போய் காமிச்சேன். இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, அதுவும் இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொன்னதுக்கு, நாங்கள் விவசாயத்துக்காக கெமிக்கல் மருந்து தானே கொடுப்போம், நீங்கள் அதை எப்படி பயன்படுத்துவீங்க, மாடித்தோட்டம் ஆர்கானிக்காக வளர்க்குறீங்களே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவங்கக்கிட்டேருந்து எந்த ரிசல்ட்டும் கிடைக்காதால ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் எங்கள் சார் ஒரு ஐடியா சொன்னாங்க. எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாமரம், பாதாம் மரம், அப்புறம் நிறைய மரம்லாம் இருக்குது. அந்த இலையெல்லாம் நிறையா டெய்லி கொட்டுங்க. அதெல்லாம் சேர்த்து வச்சு எரித்து நல்லா சாம்பல் ஆக்கிட்டோம். அதை மறுநாள்லேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு மாடிக்கு பக்கெட்டில் கொட்டி ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டோங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தெளிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கால் பக்கெட் சாம்பல், ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணியை ஊற்றிட்டோங்க. ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதை அப்படியே தெளிக்க முடியாது இல்லைங்களா, ஸ்ப்ரேயர் வச்சும் தெளிக்க முடியாது இல்லைங்களா. அதனால் ஒரு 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 லிட்டர் பாட்டிலில் நல்லா விரல் போகிற அளவுக்கு வந்துட்டு ஹோல் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டோங்க அந்த மூடியில். அதுக்கப்புறம் அந்த கட் பண்ணி அந்த பாட்டிலில் தண்ணி ஊற்றிட்டு இந்த சாம்பல் தண்ணியை நல்லா ஃபுல்லாக ஊற்றி ஒவ்வொரு இலையும் முன்பக்கமும் பின்பக்கமும் கழுவி விட்ட மாதிரி ஃபுல்லாக தெளிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஒன்று விடாமல் செடி ஃபுல்லாக கழுவி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நாங்கள் ஃபுல்லாகவே ஊற்றிருக்கோம். அப்போ நாங்கள் தெளிக்கும் போதே பார்த்தீங்கன்னா சில அந்த பூச்சியெல்லாம் அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாவு பூச்சியெல்லாம் இந்த தக்காளி செடியில் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி இருந்துச்சு, அதெல்லாம் அப்போவே கீழே கொட்டிருச்சு. அதுக்கப்புறம் இது சரியாயிடும் அப்படின்னு எங்கள் சார் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சாம்பல் வந்து டைரெக்டாக கொடுத்தா செடி வந்து ஒரு மாதிரி சுட்டு போயிடுமா, இப்படி தண்ணியில் கரைச்சி கொடுக்கறதால ஒரு பிரச்சனையும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பதிவு நல்லா இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள்.